இப்போலாம் Thalapathy vijay ஒரு படத்துக்கு கால் ஷீட் கொடுத்துட்டாரு அப்படின்னா அந்த படத்தோட ப்ரொடியூசர் போய் ஹண்ட்ரட் க்ரோர் கடன் கேட்டால் கூட ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கையாக கடனை கொடுத்துருவாங்க.
படிச்சதை புரிஞ்சுக்கிட்டு சட்டுப்புட்டுன்னு அனுப்ப பாரு.
அதெல்லாம் ஓகே சார்.
அதுவே நம்ம போய் Vijay நான் படத்துக்கு ஃபர்ஸ்ட் ஷோ போக போகிறேன், ஒரு ரெண்டாயிரம் ரூபா இருந்தால் கொடுங்கன்னு நம்ம வீட்டில் கேட்டாலே விளக்கு மாற்ற எடுத்து காது மேலே அடிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
வீட்லயே அடிச்சா யார்கிட்ட போய் சொல்லுவோம்?
சரி விடுங்க, அது பர்சனல் மேட்ரு, நான் வேற வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த அளவுக்கு கடந்த பத்து வருஷமாக தளபதி விஜயோட படங்கள் வந்தாலே மினிமம் ஒரு ஃபிஃப்டி சியாச்சு லாபம் பார்க்காம போகிறதில்ல. ஃபிஃப்டி சி லாபம்ன்றது மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த படத்துக்கான பட்ஜெட்டும் பார்த்தீங்கன்னா அதை விட மிகப்பெரிய பட்ஜெட்டாக தான் இருக்கும். அதனால அந்த படங்களெல்லாம் போட்ட பட்ஜெட்டை விட பல மடங்கு லாபம் அப்படின்னு சொல்ல முடியாது. எக்ஸாம்பிளுக்கு லியோ படமே பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பதுலேருந்து முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டு, அறுநூறுலேருந்து அறுநூத்தி இருபது கோடி வசூல்னு விக்கிபீடியாவில் போட்டிருக்கு. ஸோ தோராயமாக ஒரு முந்நூறு கோடியாச்சும் இந்த படம் லாபத்தை கொடுத்துருக்கோம். முந்நூறு கோடி லாபம்ன்றது மிகப்பெரிய விஷயமா இருந்தாலும் போட்ட பட்ஜெட்டை விட ரெண்டு மடங்கு தான் லாபம். ஆனா நம்ம பார்க்க போறது போட்ட பட்ஜெட்டை விட குறைஞ்சது மூணு மடங்குக்கு மேல லாபத்தை கொடுத்த படங்களை தான். ஆக நம்ம இப்ப பார்க்க போற லிஸ்ட்ல லியோ படம் மாதிரி அதிக வசூல்னு நீங்க நினைக்கிற சில படங்கள் இல்லாமலும் போகலாம். ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்லோட் பண்ண விஜயகாந்த் சாரோட லோ பட்ஜெட் ஹை ப்ராஃபிட் மூவிஸோட லிஸ்ட்டுக்கு நீங்க கொடுத்த மிகப்பெரிய வரவேற்பை தொடர்ந்து தளபதி விஜயோட top ten low budget high profit மூவிஸோட லிஸ்ட்டை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆல்ரெடி ரெகுலரா நம்ம சேனலை பார்க்குற நண்பர்களுக்கு நம்ம வீடியோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக பரபரப்பாக இருக்கும்னு தெரியும். பட் புதுசாக நம்ம சேனலுக்கு வந்த நண்பர்கள் இந்த ஒரு தடவை நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. பத்தாவது நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி அஞ்சுல டைரக்டர் பேரரசு தமிழ் சினிமாவில் டைரக்ட் பண்ண முதல் படமான திருப்பாச்சி. அண்ணன் தங்கச்சி பாசத்தை பேஸ் பண்ணி எடுத்த ஒரு பக்கா கமர்ஷியல் ஃபேமிலி என்டர்டைன்மெண்ட் தான் இந்த திருப்பாச்சி. இந்த படம் சுமாரா நூறு நாள் வரைக்கும் நூத்தி பன்னெண்டு ஸ்கிரீன்ல ஓடி இருக்கு. இருநூறு நாளுக்கு மேல இருபத்தஞ்சு தேட்டர்ல சக்சஸ்ஃபுல்லா இந்த படம் ஓடி இருக்கு. அப்படின்னா இந்த படம் தேட்டர் ஓனர்ல இருந்து தேட்டர் வாசல்ல தேன் மிட்டாய் விற்கிறவங்க வரைக்கும் எல்லாருக்குமே மாபெரும் லாபத்தை கொடுத்திருக்கு. இந்த அளவுக்கு வசூல் வேட்டையாடிய இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா பதிமூணு கோடி. உலக அளவுல இந்த படம் சுமாரா நாற்பது கோடி வசூல் பண்ணி போட்ட பட்ஜெட்டை விட கிட்டத்தட்ட மூணு மடங்கு லாபத்தை கொடுத்திருக்கு. நைன்த் பிளேஸ்ல டூ தௌசண்ட் செவன்ல பிரபுதேவா அவர்கள் டைரக்ட் பண்ண போக்கிரி. தெலுங்குல மகேஷ் பாபு நடிச்ச போக்கிரி படத்தோட அபிஷியல் ரீமேக் தான் இந்த போக்கிரி. இந்த படத்துல பர்சனலாவே எனக்கு Vijay அவர்களோட ஆக்டிங் ரொம்ப பிடிக்கும். இன்னும் சொல்ல போனா சின்ன வயசுல போக்கிரி படத்தை பார்க்கும்போது ஒரு வாரத்துக்கு போக்கிரி விஜயோட ஆட்டிடியூட் அப்படியே நம்மளுக்கு தொத்திக்கும். இதனால சில பல வாய்க்கா தகராறுகள், கைகலப்புகள் போன்றவற்றையும் சில பேர் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. இப்போ இந்த படத்தோட பட்ஜெட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது கோடி ரூபாய். உலக அளவுல இந்த படம் பார்த்தீங்கன்னா சுமாரா எழுபத்தஞ்சு கோடி ரூபாய் வசூல் பண்ணி இந்த படமும் கிட்டத்தட்ட மூணு மடங்கு லாபத்தை கொடுத்துருக்கு. எயித்து பிளேஸ்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல டைரக்டர் கே செல்வபாரதி அவர்களோட முதல் படமான நினைத்தேன் வந்தாய் ஒரு ட்ரையாங்கல் லவ் ஸ்டோரி. நைன்டி சிக்ஸ்ல தெலுங்குல ரிலீஸ் ஆன பெல்லி சண்டாடி படத்தோட அபிஷியல் ரீமேக் தான் இந்த நினைத்தேன் வந்தாய். Thalapathy vijay அவர்களோட கெரியர்லயே மிகப்பெரிய ஒரு மைல்கல்லா இந்த படம் அமைஞ்சிருந்தது.
உயிர் பிரிஞ்சு உடல் சாகிறதுன்றது ரொம்ப சாதாரணமான விஷயம். ஆனா மனசு பிரிஞ்சு உயிர் வாழணும்ன்றது.
ஓகே, இப்போ இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே பதினஞ்சு லட்சம். உலகம் முழுவதும் இந்த படம் தொண்ணூத்தி எட்டுலேயே பன்னெண்டு கோடி ஐம்பது லட்சம் ரூபாய் வசூல் பண்ணி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு.
செவன்த் பிளேஸ்ல நைன்டி செவன்ல டைரக்டர் பாலசேகரன் அவர்கள் எழுதி இயக்கிய முதல் படமான லவ் Today. அதிக அளவுல பாசிட்டிவ் ரிவ்யூ வாங்கின இந்த படம் பார்த்தீங்கன்னா சுமாரா நூத்தி எழுபத்தஞ்சு நாட்கள் திரையரங்கில் ஓடி மிகப்பெரிய ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு.
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி மலர் கொட்டிய.
Vijay அவர்கள் ரீசன்ட் டைம்ஸில் நிறைய மற்ற லாங்குவேஜ் படங்களை ரீமேக் பண்ணி நடிச்சிருந்தாலும் தொண்ணூற்றி ஏழுலே தமிழில் பிளாக் பஸ்டர் ஹிட்டான லவ் Today படத்தை தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு மொத்தம் மூணு லாங்குவேஜில் ரீமேக் பண்ணியிருக்காங்க. இந்த அளவுக்கு மாஸ் காட்டின இந்த படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே நாற்பது லட்சம். உலக அளவில் இந்த படம் மொத்தமாக ஆறு கோடிகளை வசூல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மடங்கு லாபத்தை கொடுத்துருக்கு. சிக்ஸ்த் பிளேஸ்ல டூ தௌசண்ட்ல எஸ் ஜே சூர்யா அவர்கள் எழுதி இயக்கிய ரொமான்டிக் காமெடி படமான குஷி. இதுவும் Thalapathy vijay அவர்களுக்கு ஒரு தாறுமாறான வெற்றியை கொடுத்த படம் தான். இந்த படத்தையும் பார்த்தீங்கன்னா தெலுங்கு, ஹிந்தி, கன்னடம்னு மொத்தம் மூணு லாங்குவேஜில் ரீமேக் பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு தமிழ் சினிமால விமர்சன ரீதியாகவும் சரி வசூல் ரீதியாகவும் சரி மிகப்பெரிய வெற்றி அடைஞ்ச குஷி படத்தோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நாலு கோடி ரூபாய். டோட்டலா இருபத்தி நாலு கோடி ரூபாய் இந்த படம் உலகம் முழுவதும் வசூல் பண்ணி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சிருக்கு. அஞ்சாவது இடத்துல நைன்டி செவன்ல டைரக்டர் ஃபாசில் அவர்கள் டைரக்ட் பண்ண காதலுக்கு மரியாதை. இது டைரக்டர் ஃபாசில் அவர்களோட சொந்த மலையாள படமான அனியாதி பிராவு படத்தோட அபிஷியல் ரீமேக் தான் இந்த காதலுக்கு மரியாதை. மேலும் ஷாலினி அவர்கள் ஹீரோயினா நடிச்ச முதல் தமிழ் படமும் இதுதான்.
விழியில் விழி மோதி இதய கதவென்று திறந்ததே.
இந்த படம் விமர்சன ரீதியா நல்ல வரவேற்பை பெற்று சுமாரா இருநூறு நாட்கள் தேட்டரில் ஓடி மிகப்பெரிய ரெக்கார்டு கிரியேட் பண்ண இந்த படத்தோட பட்ஜெட் ரெண்டு கோடி ரூபாய். உலக அளவில் இந்த படத்தோட மொத்த கலெக்ஷன்ன்றது பதினஞ்சு கோடி. தொண்ணூத்தி ஏழுலே பதினஞ்சு கோடி வசூல்ன்றது சாதாரணமான விஷயமே கிடையாது. நாலாவது இடத்துல நீங்க எல்லாருமே ஆவலோட எதிர்பார்த்த ரெண்டாயிரத்தி நாலுல டைரக்டர் தரணி இயக்கிய கில்லி தான் இருக்கு. தெலுங்குல மகேஷ் பாபுவோட ஒக்கடு படத்தோட ரீமேக் தான் இந்த கில்லி. ஆனா படமா பார்க்கும்போதும் சரி வசூல் ரீதியாவும் சரி கில்லி படம் தான் பெஸ்டா இருக்கும். அதுக்காக ஒக்கடு படத்தை வேஸ்ட்னு சொல்லல, அதுல இருந்து தான் இந்த கில்லி படமே வந்துச்சு. இருந்தாலும் அதை விட இது கொஞ்சம் பெட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்ல வந்தேன். இந்த படம் பாத்தீங்கன்னா சுமாரா இருநூறு நாட்களுக்கு மேல தேட்டர்ல ஓடி சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருக்கு. இந்த படத்துக்கு அப்புறமா தான் Thalapathy vijay மேல அதிகமான பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பல தயாரிப்பாளர்கள் முன் வந்தாங்க. இந்த அளவுக்கு தயாரிப்பாளர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்த இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா எட்டு கோடி. உலக அளவுல இந்த படத்தோட மொத்த வசூல்ன்றது ஐம்பது கோடி. மேலும் இதுதான் நம்ம Thalapathy vijay அவர்களோட முதல் ஐம்பது கோடி திரைப்படம். இந்த தகவலை நம்ம ஏற்கனவே டாப் டென் தமிழ் நடிகர்களோட முதல் ஐம்பது கோடி வசூல் படம்னு ஒரு வீடியோல ப்ரூஃபோட போட்டிருந்தோம். அந்த வீடியோவை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாத்துருங்க. மூணாவது இடத்துல நைன்டி நைன்ல டைரக்டர் எழில் அவர்களோட முதல் படமான துள்ளாத மனமும் துள்ளும் ரொமான்டிக் டிராமா படமான இந்த படத்துல விஜயும் சிம்ரனும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. விமர்சன ரீதியா இந்த படத்துக்கு அதிகமான பாசிட்டிவ் விமர்சனங்கள் தான் கிடைச்சது. இந்த படத்தையும் தெலுங்கு, கன்னடம், பெங்காலி, ஒடியான்னு நாலு லாங்குவேஜ்ல ரீமேக் பண்ணியிருந்தாங்க. இந்த அளவுக்கு இந்தியன் சினிமாவையே திரும்பி பார்க்க வச்ச இந்த படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா ரெண்டு கோடி ஐம்பது லட்சம். உலக அளவுல இந்த படம் மொத்தமா பதினெட்டு கோடி வசூல் பண்ணி தொண்ணூத்தி ஒன்பதுலேயே மிகப்பெரிய பாக்ஸ் ஆபீஸ் ரெக்கார்டை கிரியேட் பண்ணிருக்கு.
Number two, two thousand டூல டைரக்டர் ரமணா எழுதி இயக்கிய திருமலை திரைப்படம். தியேட்டர்ல இந்த படம் நூறு நாட்களுக்கு மேல சக்சஸ்ஃபுல்லா ஓடி இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமலை படத்துக்கு முன்னாடி வரைக்கும் ரொமான்டிக் ஹீரோவா இருந்த Vijay அவர்களை ஒரு முன்னணி ஆக்ஷன் ஹீரோவா மாத்தினதும் இந்த திருமலை படம் தான். வழக்கம் போல இந்த படத்தையும் தெலுங்கு, பெங்காலின்னு ரெண்டு லாங்குவேஜ்ல ரீமேக் பண்ணிட்டாங்க. இப்பதான் நம்ம Vijay எதுக்கு அதிகமா ரீமேக் படத்துல நடிக்கிறாருன்னு புரியுது. ஓகே, இப்ப இந்த படத்தோட மொத்த தயாரிப்பு செலவு நாலு கோடி ரூபாய். வேர்ல்டு வைட்ல இந்த படம் பாத்தீங்கன்னா சுமாரா முப்பத்தாறு கோடி ரூபாய் கலெக்ஷன் பண்ணி படத்தோட பட்ஜெட்டை விட கிட்டத்தட்ட எட்டு மடங்கு லாபத்தை கொடுத்திருக்கு. முதல் இடத்துல நம்ம பார்க்க போறது தொண்ணூத்தி ஆறுல டைரக்டர் விக்ரமன் அவர்கள் எழுதி இயக்கிய ரொமான்டிக் காமெடி படமான பூவே உனக்காக. இந்த படம் விமர்சன ரீதியா அதிக பாராட்டுகளை பெற்று மிகப்பெரிய அளவுல சூப்பர் ஹிட் ஆகுது. மேலும் இதுதான் Thalapathy vijay அவர்களுக்கு மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான முதல் திரைப்படம். எந்த அளவுக்கு மிகப்பெரிய வெற்றினா ரிலீஸ் ஆன டைம்லயே தியேட்டர்ல இந்த படம் இருநூத்தி எழுபது நாட்களுக்கு மேல ஓடி மிகப்பெரிய சாதனை பண்ணிருக்கு. Vijay யோட இந்த சூப்பர் ஹிட் படத்தையும் பாத்தீங்கன்னா தெலுங்கு, கன்னடம், ஹிந்தின்னு மூணு லாங்குவேஜ்ல ரீமேக் பண்ணியிருந்தாங்க. இந்த பூவே உனக்காக படத்தோட பட்ஜெட் பாத்தீங்கன்னா எண்பது லட்சம். உலக அளவுல இந்த படத்தோட மொத்த வசூல் ஒன்பது கோடியே முப்பது லட்சம் ரூபாவை இந்த படம் தொண்ணூத்தி ஆறுலயே கலெக்ட் பண்ணிருக்கு. ஓகே நண்பர்களே, நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள்லாம் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்றேங்க. அடுத்து இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.